ஒரு பையன் புதுசாக வேலைக்கு சேர்ந்தான். வேலைக்கு சேர்ந்து முதல் நாள் அப்புறம் உள்ளே போய் எல்லாம் கொஞ்சம் தொலைச்சி வைப்பா அப்படின்னு சொல்லி முதலாளி முன்னால் கல்லால் உட்காந்துருக்கிறவர் சொன்னார். இவன் போய் ஏதோ ஒன்று எடுத்து தொலைக்க ஆரம்பித்தான். டமான்னு ஒரு சத்தம். என்னென்னா அதை போட்டான். அது உடஞ்ச சத்தம் முதலாளி கேட்டது. டேய் என்னத்தடா உடச்சி தொலைச்ச அப்படின்னு சொல்லி கேட்டார். இந்த பையன் அப்படியே சைலண்டாக இருந்தான். உன்னை தாண்டா கேட்குறேன், என்னத்தை உடச்சி தொலைச்ச அப்படின்னா, முதலாளி என் எதிர்காலத்தையே தொலைச்சிட்ட முதலாளி அப்படின்னா. அப்போ முதலாளிக்கு ஒரே ஷாக்கு. என்ன கண்ணாடி பொம்மை உடஞ்சது, கை தவறி உடஞ்சிருச்சு, தெரியாமல் நடந்துருச்சு, இதெல்லாம் பதிலே வரல அவங்ககிட்ட இருந்து. முதலாளி என் எதிர்காலத்தையே நான் தொலைச்சிட்டேன், இனிமேல் அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை, நமக்கு வேலை இன்னைக்குன்னு முதல் முதல்ல கிடச்சி முதல் நாளே இப்படி விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்தவர் வந்து பரவாயில்ல அதெல்லாம் க்ளீன் பண்ணி கூட்டிகிட்டு வேலையை கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஏன்னா அந்த பதில் வந்து அவனை வந்து அவன் எவ்வளோ பொறுப்போடு அவன் ஃபீல் பண்ணியிருக்கான் தன்னுடைய தவறை உணர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா எனக்கு எங்கள் ஸ்கூலில் வாத்தியார்கள்லாம் படிப்பு சொல்லி கொடுத்தாங்க, பாடம் சொல்லி கொடுத்தாங்க. அது எனக்கு மைண்டில் சரியாக ஏறல, பாடத்தை சரியாக கற்றுக்கல. ஆனால் அவங்க சொன்ன சில படிப்பினைகள் மட்டும் எனக்கு கரெக்டாக மைண்டில் ஏறிச்சு. அதில் ஒன்று தான் இது, பாக்யராஜ், தப்பு செய்கிறது சகஜம், எல்லோரும் மனிதனாக பிறந்தால் எல்லாருமே தவறு செய்வாங்க, அது இயல்பு. ஆனால் அந்த தப்பை எப்போ நீ வந்து உணர்ந்துட்டு மீண்டும் அதை வரக்கூடாதுன்னு சொல்லி யோசிக்கிறியோ அன்னைக்கு நீ பண்பட்ட மனிதன் ஆகிட்ட, அது லைஃப்பில் என்றைக்குமே மிஸ் பண்ணிடாத அப்படின்னாங்க. ஸோ அந்த பையன் சொல்லும் போதெல்லாம் எனக்கு அது வந்து அதே மாதிரி அவர் இன்னொன்று சொல்லி கொடுத்தாரு, நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் உனக்கு ஆசான், கண்டிப்பாக நீ கற்றுக்கொள்ள ஏதாவது ஒன்று அவனிடம் இருந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி. இது கூட நான் டைரியில் நோட் பண்ணி வச்சேன். இந்த இந்த மீனிங்கில் தான் அவர் சொல்லி கொடுத்தது. நான் சின்ன வயசில் ஒரு தடவை இந்த தொழிலாளி படத்துக்கு, எம்ஜிஆர் நடித்த படத்துக்கு சின்ன சைக்கிள் எடுத்துகிட்டு சினிமாவுக்கு போனேன். ஏன்னா சைக்கிளில் போனால் தான் டிக்கெட் வந்து ஈஸியாக கிடைக்கும், இல்லைன்னா கூட்டத்தில் முட்டி மோதி நம்ம போய் அத்தனை பேருக்கு முன்னால் சமாளித்து டிக்கெட்டை வாங்க முடியாதுன்ட்டு. அப்போ சைக்கிளில் போய் டிக்கெட் ஈஸியாக வாங்கிட்டு தொழிலாளி படம் செகண்ட் ஷோ பார்த்துட்டு திரும்பி வர்றேன். வரும்போது சைக்கிள் தள்ளிட்டு வந்தேன். என்னென்னா நான் வர்ற வழியில் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அந்த போலீஸ் ஸ்டேஷனை கிராஸ் பண்ணி போகணும். சைக்கிளில் லைட் இல்லை, கண்டிப்பாக போலீஸ் பிடிச்சிட்டான்னா ரொம்ப தப்பு வந்துடும். அதுலேயும் அந்த பி ஃபோர் ஸ்டேஷன் அந்த இடத்துல வரும்போதெல்லாம் அங்கே அப்போல்லாம் ஒரு ஒரு ரசாக்குன்னு ஒரு போலீஸ், அவர் ரசாக்குன்னு சொல்ல மாட்டாங்க, ரவுடி ரசாக்குன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோபக்கார ஆள், அடி பின்னிடுவார் அப்படின்ட்டுலாம் சொல்லி அது மாதிரிலாம் ஒரு பயம், போலீஸ்லேயும் இப்படி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு. அதனால் நான் சைக்கிளை தள்ளிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு பெரியவர் என் பின்னால் வந்தவர், என்ன தம்பி பஞ்சரா, காற்று போயிடுச்சான்னாரு. இல்லை இல்லை காற்றெல்லாம் இருக்குன்னு. பின்ன ஏன் சைக்கிள் தள்ளிட்டு வர்ற அப்படின்னு. இல்லை இந்த லைட் இல்லை, போகிற வழியில் போலீஸ் ஸ்டேஷனுக்காரரை பிடிச்சிக்குவாங்க, அதனால தான் தள்ளிட்டு வந்தேன். டே உன் வயசுக்கு போலீஸ்காரன் வந்து லைட் இல்லைன்னு பிடிக்க போகிறானா அப்படின்னு. ஏ ஏறிட்டு மிதி, நான் தான் கூட வரணும்ல, பார்த்துக்கிறேன், ஏறிட்டு மிதி அப்படின்னாரு. நான் அப்படியே தயங்கினேன். அடா நான் தான் சொல்கிறேன்ல, சைக்கிள் மிதி வா கூட வா அப்படின்னாரு. அப்புறம் சைக்கிள் மிதிச்சுட்டே வந்துட்டு இருந்தேன். இந்த பக்கம் ஸ்டேஷனு பக்கத்தில் வரும்போது பயந்துக்கிட்டே ஸ்டேஷனை பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். டேயின்னு ஒரு சவுண்டு ஸ்டேஷனை கிராஸ் பண்ணும்போது திரும்பி பார்த்தா மரத்துக்கடியில் போலீஸ்காரன் தம் அடிச்சு நின்றுட்டு இருக்காரு. அப்புறம் அப்படியே தடான்னு சைக்கிள் விட்டு இறங்கிட்டேன். ஏ இறங்கணுன்னு ஏன்டா உன் வயசு என்ன, ஆ? சைக்கிள் லைட் இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் ரோட்லேயே இருக்குது, எவ்வளவு தைரியம் இருந்தால் நீ வந்து சைக்கிள் இப்படி வந்து ஓட்டிகிட்டு வருவ ஆ அப்படின்னாரு. இல்லை சார் நான் தள்ளிட்டு தான் வந்துட்டு இருந்தேன், இந்த அண்ணன் தான் அப்படின்னு திரும்பி பார்த்தா காணோம். அந்த ஆள் ரொம்ப தூரத்தில் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கான். விட்டுட்டு ஓடிட்டார் அவர். டேய் நான் அவன் சவுண்டு கொடுத்துன்னு போயிட்டார். என்ன அந்த அண்ணன்? இல்லை சார் நான் தள்ளிட்டு தான் வந்தேன், அந்த அண்ணன் பெரியவர் அவர் தான் வந்து நீ ஏறிட்டு வாப்பா நான் சொல்லிக்கிறேன்னு, இப்போ பார்த்தா அவர் பாட்டில் அவர் போயிட்டார் அப்படின்னு. அப்புறம் சிரித்தார். சிரிச்சுட்டு வாழ்க்கையில் ஒன்று கற்றுக்கோ, என்னென்னு, இலவசமாக எவனாவது ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு சொன்னாலோ, ஃப்ரீயாக நானாக வந்து இது செய்கிறேன்னு சொன்னாலோ எந்த காலத்தை கொண்டு ஏற்றுக்காது, புரியுதா? இந்த இலவசங்கிறது ஃப்ரீயாக யாராவது உதவி பண்ண வர்றாங்கிறது ஆ புரிஞ்சுதா அப்படின்னாரு. புரிஞ்சுது சார்னா. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் நாட்டில் இலவசமாக கொடுத்து எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். இவ்வளோ நாள் ஆனதுக்கப்புறம் கூட இது கொடுப்பாங்களா அது கொடுப்பாங்களா அப்படி.